தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். சனி பயிற்சி பலன்களை தற்சமயம் வழங்கியிருப்பது நமது தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் பெண் ஜோதிட நிபுணர்கள். அதில் துலாம் ராசி பற்றி பேசுவதற்காக எங்களது மாநில இணைச் செயலாளர் பொள்ளாச்சி மலர்விழி மேடம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். மேடம் பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. நமக்கு எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு எங்க குலதெய்வத்தை வேண்டிட்டு நான் இன்னைக்கு பேச இருக்கிறது துலா ராசியோட சனி பெயர்ச்சி பலன்களை பத்திங்க. இந்த துலா ராசியில வந்து சனி பெயர்ச்சி 29ஆம் தேதி 3வது மாசம், அதாவது மார்ச் மாசம் 25வது வருடம் சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது பங்குனி மாசம் 15ஆம் தேதி இரவு 9:44க்கு நம்ம கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறாருங்க. இப்போ இதுல பார்த்தோம்னா நம்ம துலா ராசிங்கிறது காலபுருஷ தத்துவனுக்கு 7ஆம் இடம், கலத்திரஸ்தானம்னு சொல்லுவோங்க. இந்த இடத்துல வந்து சுக்கிர பகவானோட வீடுங்க. இந்த சுக்கிர பகவான் வீடு துலா ராசிங்கிறது வந்து சனி பகவான் உச்சமாகக்கூடிய இடமுங்க. இங்க வந்து சூரிய பகவான் நீசமாகிறாருங்க. சனி பகவானுக்கு நட்பு வீடு கூடங்க. இந்த சின்னம் வந்து பெரும்பாலும் நியாய தராசு அப்படின்னு இருக்கிறதுனால இவங்க வீட்டுல வந்து தராசு கண்டிப்பா இருக்குமுங்க. இவர்கள் வந்து நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கலைன்னா கண்டிப்பா பாடா படுத்தி எடுத்துருமுங்க. சனி பகவானுங்கிறது நீதிமானுங்க. அதனால எப்பவும் கண்டிப்பா நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கணுமுங்க. தப்பு பண்ணுனா கண்டிப்பா மாட்டிக்குவாங்க. ஆனா இந்த ராசியில இருக்கிறவங்க தப்பு பண்ணா தண்டனை 2 மடங்கு ஆகுதுங்க. சுவாதி நட்சத்திரத்துல இருக்கிறவங்க ஏதாவது தப்பா பேசிட்டாலோ இல்ல அவங்க ஏதாவது தப்பா அந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்கே தெரியாம ஒரு தப்பு செய்துட்டாலோ அவங்களுக்கு தூக்கமே வராதுங்க. தன்னைத்தானே சரி பண்ணிக்கணும் அப்படின்னு அவங்க தன்னைத்தானே சரி பண்ணிக்குவாங்கங்க. எல்லாருக்கும் சனி தசை வரத்தானுங்க செய்யுது. ஆனா எல்லாரும் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லைங்க. அவங்க அவங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு ஏற்பதான் இது வந்து வேலை செய்யுது அப்படின்னு சொல்லலாமுங்க. அதாவது பேங்க்ல நம்ம எவ்வளவு டெபாசிட் பண்ணியிருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஏடிஎம்ல எடுக்கிறோம். அந்த மாதிரிதான் நம்ம பூர்வ புண்ணியம் எந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறோமோ, நம்ம தான தர்மம் எந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரிதான் இந்த சனி பயிற்சி காலத்துல நமக்கும் வந்து அதுடைய நல்லதும் கெட்டதும் நடக்குதுங்க. அடுத்து இந்த ராசியில வந்து நவகிரக பலம் அப்படிங்கிறது வந்து சனி பகவான் அந்த இடத்துல இருந்து 3, 7, 10ஆம் பார்வையா பாப்பாருங்க.
இந்த பார்வை வந்து சனி பகவான் மிகுதியான நன்மையை தருங்க. 6ஆம் இடத்துல சனி பகவான் வந்து துலா ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால மிகுதியான நன்மையைத்தான் செய்யறாருங்க. நல்ல படிப்பினைய வாழ்க்கையில கத்து கொடுத்து நம்மளை பாஸ் பண்ண வைக்கிறது இந்த சனி பகவானோட வேலையா இருக்குதுங்க. நம்ம இந்த ராசியில இருக்கிறவங்க பெரும்பாலும் தவறு செய்யக்கூடாதுங்க. தர்மத்தை காக்காதவங்களும் நல்ல வழியில நடக்காதவங்களும் படாத பாடு படுறாங்கிறது நிதர்சனமான உண்மைங்க. அடுத்து இந்த இடத்துல வந்து சித்திரை நட்சத்திரத்தோட 3, 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரத்தோட 1, 2, 3, 4 பாதம், விசாக நட்சத்திரத்தோட 1, 2, 3 பாதம் இந்த துலா ராசியில இருக்குமுங்க. இவங்க வந்து எந்த ஒரு இடத்துலயும் தனக்குன்னு ஒரு கௌரவம் வேணும்னு நினைப்பாங்கங்க. மற்றபடி அடுத்தவங்க மனசை புண்படுத்தாத அளவுக்கு தான் நடந்துப்பாங்கங்க. பஞ்சாயத்து தீர்ப்பு கூட இவங்க வந்து சொன்னா போதும்னு நினைப்பாங்கன்னா பாத்துக்கங்களேன், அப்ப எந்த அளவுக்கு இவங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்து இவங்களுக்கு கோபம் ரொம்ப வருமுங்க. ஆனா யாருக்குமே வெளியில தெரியாதுங்க. வாழ்க்கைய புரிஞ்சு வாழ்ந்துட்டா இவங்க தானுங்க சூப்பர் ஸ்டாரு. நடப்பு தசையில நடக்கிற தசை நட்பு தசைனா ரொம்ப நல்ல பலன்கள் எல்லாம் நடக்குமுங்க. சுக்கிரனுக்கு சனி பகவானுக்கு சுக்கிரன் புதன் நட்புங்க. அதனால எல்லாமே நல்லதாவே நடக்குங்க. வரவு செலவு பிரச்சனை தீருவுங்க. கடனுக்கு வந்து கண்டிப்பா கடன் கிடைக்குமுங்க. இவங்க கேட்கிற இடத்துல கடன் கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. அடுத்து விசேஷம் விழா இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் இவங்க பங்கெடுத்துக்குவாங்கங்க. இது வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாம் நீங்குமுங்க. வேலையாட்கள் கிடப்பாங்கங்க. அவங்க மூலியமா இவங்களுக்கு நல்லது நடக்குமுங்க. ஆயுள் ஸ்தானத்தை பாக்குறாருங்க, அது நல்லபடியா இருக்குங்க. ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அது பெரிய அளவுக்கு பாதிக்காதுங்க. அடுத்து வீரிய வெற்றி ஸ்தானத்தை பாக்குறாருங்க. அடுத்து ஜாமீன் வந்து போடக்கூடாதுங்க. தேவைக்கான செலவுகளை வந்து செய்யணுங்க. அரசாங்க வேலை கிடைக்குமுங்க. கூடுதலா பொருளாதாரம் உயருமுங்க. ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றவங்க ரொம்ப கவனத்தோட சிந்திச்சு செயல்படணுங்க. அகலக்கால் வைக்க வேண்டாமுங்க. உள்ள பிரச்சனையெல்லாம் தீர்வுங்க. இனி பெருசா பிரச்சனையை இழுத்துக்காம இருந்தா சந்தோஷமுங்க. மாணவர்கள் கவனமா படிக்கணுமுங்க. கேம்பஸ் இன்டர்வியூல கண்டிப்பா வேலை கிடைக்குமுங்க. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை கொஞ்சம் அனுசரிச்சு நடக்கணுமுங்க. கணவன் மனைவி இடையே உறவு சீரா இருக்குமுங்க.
அடுத்து சனி 6ல பயணிக்கிறதுனால அபரிமிதமான பலன்கள் தான் கிடைக்குமுங்க. இதுவரைக்கும் பட்ட அவமானம், ரொம்ப துன்பப்பட்டவங்கெல்லாம் இனி அந்த துன்பங்கள்லாம் தீருமுங்க. அடுத்து 3ஆம் இடத்த 3, 6, 11ங்கும் போது 3ஆம் இடத்தை பார்க்கும்போது நகை, ரெக்கார்டு, பத்திரம், டாக்குமெண்ட்டு இதெல்லாம் ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கணுமுங்க. நகை வந்து அடமானம் போறதுக்கும் காணாமல் போறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுங்க. வேலையில ஒரு அங்கீகாரம் கிடைக்குங்க. இது வரைக்கும் வேலை கிடைக்கலன்னு நீங்க தேடிட்டு இருந்தா கூட இப்ப கண்டிப்பா வேலை கிடைக்குமுங்க. கடன் எல்லாம் இருக்கிற கடன் கொஞ்சம் கொஞ்சமா அடையுமுங்க. நோய் தீருமுங்க. எதிரிகளோட தொல்லை அடங்குமுங்க. எதிரிகள் வந்து உங்ககிட்ட நண்பர் ஆவாங்கங்க. அப்புறம் வட்டி கட்டுவதெல்லாம் குறையுமுங்க. வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் இருக்குமுங்க. உயர்வு வருமுங்க. போராட்டம் இது வரைக்கும் இருந்துட்டு வந்த போராட்டம் ஒரு நல்ல முடிவை தருமுங்க. நீங்க பெருசா எதுலயும் அகலக்கால் வச்சிடாதீங்க. என்னடா எல்லாமே நல்லதா சொல்றாங்களே, நம்ம இனி எல்லாமே நல்லபடியா செஞ்சிடலான்னு தயவு செய்து அகலக்கால் மட்டும் வச்சிடாதீங்க. சில நேரத்துல அவமானப்படக்கூடிய சூழல் ஏற்படுமுங்க. அந்த நேரத்துல பிரச்சனைகளை லாவகமா கையாண்டு பெருசா யாருடைய விஷயத்திலையும் நீங்க தலையிடாதீங்க. யாராவது ஏதாவது கேட்டாலும் அதுக்கு உண்டான பதில்களை தேவைக்கு மட்டும் சொல்லிட்டு நகர்ந்துக்கங்க. ஏன்னா 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து அவமானத்துக்கு உண்டான இடமுங்க. அந்த இடத்துல வந்து வழக்கு, கேஸு, கோர்ட்டு இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுனால நீங்க அந்த இடத்துல கொஞ்சம் கவனமா நடந்துக்கங்க. மற்றபடி உறவுகள்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருமுங்க. அதைய கொஞ்சம் பார்த்து கவனமா நடந்துக்கங்க. தூக்கம் வந்து கெடுமுங்க. செகண்ட் பிஸ்னஸ் பண்றவங்க, இளைய சகோதரிகள், இவங்களுடைய செகண்ட் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு கொஞ்சம் நிதானிச்சு பார்த்து ஆராய்ச்சி பண்ணி தான் நீங்க செய்யணுங்க. இளைய சகோதரிகளோட உடல்நிலை வந்து சீராகுமுங்க. அடுத்து வெளிநாடு பயணம் போறது உங்களுக்கு கை கொடுக்குமுங்க. விளையாட்டு துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. குலதெய்வ கோயிலுக்கு நன்கொடை கொடுப்பீங்க. அவங்களுக்கு ஏதாவது குலதெய்வ கோயில நிதி செலுத்துறது, அந்த கோயிலுக்கு உங்களால முடிஞ்ச பொருளுதவி பண்றது, பொருளாதாரத்துல எதையும் செய்யறது, இதையெல்லாம் செய்வீங்கங்க. உணவு விஷயத்துல இது வரைக்கும் அஜீரண கோளாறு இருந்தாலும் இப்ப அது வந்து அந்த அஜீரண கோளாறு சரியாகி ஜீரணமாகுங்க. அடுத்து நீங்க முக்கியமா இந்த கம்யூனிகேஷன், வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. நீங்க ஒண்ணு பதிவிட போய் அது ஒண்ணு பதிவாகி அது வேற ஒருத்தருக்கு போய் இப்படி எந்தெங்கிலும் ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. மற்றபடி அரசியல்வாதிகளோட விஷயமெல்லாம் அவங்களுக்கும் நல்லது நடக்கிறதுக்கு நல்ல ஒரு சூழல் ஏற்படுதுங்க. மற்றபடி வியாபாரம் ஓரளவுக்கு சீரா இருக்குமுங்க.
இதுக்கு வந்து பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, நீங்க ஒரு 101 ரூபா காணிக்கையை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு முதல் வேலையா உங்க குலதெய்வ கோயிலுக்கு போய், இது நாள் வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் ஏதேனும் தவறு செய்திருந்தால், அடுத்தவர் மனசை புண்படுத்துற மாதிரி ஏதாவது பேசி இருந்தாலோ அதையெல்லாம் மன்னிச்சு இனி வரும் காலம் வந்து எனக்கு நல்லதே நடக்கணுமா அப்படின்னு வேண்டி அந்த காணிக்கைய அந்த குலதெய்வ கோயில் உண்டியல்ல செலுத்திருங்க. அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில இருக்கிற கர்ம வினை வேதனை எல்லாம் மாறி உங்க வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கணும்னா இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அது சிறப்பா இருக்கும். அடுத்து எப்பவும் சொல்ற மாதிரிதான், நீங்க பெருமாள் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு, வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சாமியை கும்பிட்டாலே போதுமுங்க. திருநள்ளாறு போறது, திருக்கொள்ளிக்காடு போறது, அடுத்து ஸ்ரீரங்கம், இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சிறந்த பரிகாரமா இருக்கும். இதெல்லாம் வந்து அவங்கவங்க வசதி வாய்ப்புகளை பொறுத்து செஞ்சுக்கங்க. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தவங்களுக்கு மிக்க நன்றியை கூறி நான் என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேனுங்க. ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க மேடம். மிக சிறப்பான முறையில துலாம் ராசியுடைய பலன்களை வந்து எடுத்து கூறியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.